துளாராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான காலம். ராசிநாதன் 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால வேலையில் அபரிமிதமான ஏற்றம், வேலையில் ப்ரமோஷன் உண்டு. வேலையின் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திருமணத்திற்கு வகை உண்டு. அதை தவிர குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பரிவர்த்தனை யோகம் இருப்பதனால் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் அமையும். கடன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் போஸ்ட் கிராஜுவேஷன் பிஜி பண்ணணும்னு வெளிநாடு போய் பண்ணணும்னு பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக தாயின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வந்து அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடந்தேறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் பொன்னான காலமுமாக இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் அமையிறது.